ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். tamilansutrula பதிவுக்காக சரவணன். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா, மைசூரின் புலி அழைக்கப்பட்ட திப்புசுல்தான் வாழ்ந்த இடங்களை பத்தி தாங்க பார்க்க போறோம். இந்த இடம் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா, karnataka மாநிலம் மாண்டியா மாவட்டத்துல srirangapatna தீவுல தாங்க அமைஞ்சிருக்கு. நம்ம ஊருக்குள்ள போகணும்னா முதல்ல மிகப்பெரிய ரெண்டு நுழைவாயில்களை கடந்துதான் போகணும். அந்த நுழைவாயிலுக்கு வெளியே பாருங்க, மிகப்பெரிய ஒரு அகழி அமைப்பு இருக்கு. அந்த காலத்துல இந்த அகழி ஃபுல்லா தண்ணியா இருக்கும். அதுல நிறைய வந்து முதலைகளை வந்து விட்டு இருப்பாங்க. எதிர்நாட்டு படை வீரர்கள் அந்த அகழியை கடந்து வரணும்னா அதுல இறங்கும் போதே அதுல இருக்கிற முதலைகள் அவங்கள வேட்டையாடிடுங்க. நம்ம முதல் நுழைவாயிலுக்குள்ளதான் இருக்கோம். இங்க பாத்தீங்கன்னா இரண்டு பக்கமுமே சில அறைகள் கட்டியிருக்காங்க. இங்க கண்காணிப்புக்காக எப்பொழுதுமே 24 மணி நேரமும் வீரர்கள் வந்து காவல் காத்துக்கிட்டே இருப்பாங்க. இங்க ஃபர்ஸ்ட் இருக்கிற இந்த நுழைவாயில பாத்தீங்கன்னா ஒரு செக் போஸ்ட் போன்ற அமைப்பு இருக்கு. இரண்டு சுவர்களிலுமே பாத்தீங்கன்னா தனித்தனியான துளைகள் இருக்குங்க. இங்க நடுவுல ஒரு கட்டை போன்ற அமைப்பு வச்சிருப்பாங்க. வெளியிலிருந்து வரும்போது அவங்க எல்லாம் விசாரிச்சுட்டு அதுக்கப்புறமா தான் வந்து ஊருக்குள்ளேயே விடுவாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா பாருங்க, இந்த பக்கமும் ஒரு துளை இருக்கு. அப்படியே ஆப்போசிட்ல பாத்தீங்கன்னா ஒரு துளை நம்மளால பார்க்க முடியும். முதல் நுழைவாயில கடந்து ஒரு 100 மீட்டர் தூரம் நம்ம நடந்து வந்ததுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா இரண்டாவது நுழைவாயிலையும் நம்மளால பார்க்க முடியும். இந்த நுழைவாயிலுக்குள்ளேயும் பாத்தீங்கன்னா இரண்டு பக்கமும் சில அறைகள் இருக்கு. இங்கேயும் வந்து கண்காணிப்பு வீரர்கள் எப்பயுமே வந்து பாதுகாப்புக்காக காவல் காத்துட்டே இருப்பாங்க. அதையும் கடந்து நம்ம உள்ள வந்ததுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு மதில் சுவர் இருக்குங்க. இங்க வந்து பிரதான நுழைவாயில் ஒண்ணு பெரிய ஒரு கேட்ல அமைப்போட இருக்கு. இது வழியா தான் ராஜாலாம் வந்து உள்ள வருவாங்க, வெளியில போவாங்கன்னு நினைக்கிறேன். இப்போ வந்து இது வந்து மூடி இருக்காங்க. இந்த மதில் சுவரே இந்த பக்கம் உடைஞ்சதால அந்த பக்கம் ஒரு ரோடு போட்டு அந்த பக்கம் எல்லாமே யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. நாம அதை கடந்து உள்ள போன உடனே பாத்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு மசூதியை வந்து பார்க்க முடியும். இது வந்து திப்புசுல்தான் ஆட்சியில கட்டப்பட்ட மசூதின்றாங்க. திப்புசுல்தான் தொழுகிற இடமாவும் இது வந்து இருந்திருக்கு. ஆனா இந்த மசூதியை பாத்தீங்கன்னா முன்னாடி ஒரு இந்து கோயிலாக இருந்ததாகவும், திப்புசுல்தான் இந்த இடத்தை பிடிச்சதுக்கு அப்புறமா இந்த கோயிலையே வந்து அவர் மசூதியா மாட்டி இருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. அதற்கான சில ஆதாரங்களும் நம்மளால வந்து இங்கே பார்க்க முடியும். பொதுவா நம்ம கோயிலுக்குள்ள வந்த உடனே பாத்தீங்கன்னா வெளிப்பிரகார சுற்று ஒண்ணு இருக்குங்க. அந்த வெளிப்பிரகார சுற்றுல அந்த காலத்துல கட்டப்பட்ட அந்த தூண்கள், அந்த சுற்று எல்லாமே பாருங்க. அந்த சுற்று மண்டபம் எல்லாமே வந்து பழங்கால தூண்களோட இந்து கோயிலோட அமைப்பை ஒட்டி தான் இருக்கு.
கோயிலும் பாத்தீங்கன்னா இந்து கோயில் எப்படி கட்டுவாங்களோ அதே போன்ற அமைப்புலதான் இந்த கோயிலும் கட்டியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்த இந்த thippusulthan அவங்களுக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் வந்து மாத்திருக்காங்க. இன்னமும் வந்து வழிபாடு பாத்தீங்கன்னா கீழே இருக்கிற அந்த கிரவுண்ட் ஃப்ளோர்ல வந்து நடக்கிறது இல்ல. அங்க வந்து ஒரு பெரிய கதவு வச்சு பூட்டு போட்டிருக்காங்க. முதல் மாடியில ஒரு தளம் ஒண்ணு எழுப்பி அங்கதான் இன்னமும் வந்து தொழுகை வந்து நடத்திட்டு இருக்காங்க. நாங்க போகும்போது பாத்தீங்கன்னா நிறைய பேர் வந்து மேல தொழுகை பண்ணிட்டு இருந்தாங்க. நாங்களும் மாடிக்கு ஏறி போயிட்டு அந்த காட்சியையும் பார்த்தோம். இப்ப நாம முதல் தளத்துக்கு தான் பார்க்க போறோம். எல்லாம் நிறைய இஸ்லாமிய நண்பர்கள் மேல வந்து தொழுகை நடத்திட்டு இருந்தாங்க. மேல எப்படி இருக்குன்றது பாக்கிறதுக்காக மேல இருந்து பார்த்தாங்க. அந்த வியூ பாக்கிறதுக்கு ரொம்பவுமே அழகா இருந்துச்சு. ஆலமரத்துல ஊஞ்சல் ஆடின அந்த அனுபவம் எவ்வளவு பேருக்கு இருக்கு. அந்த விழுத பூச்சிட்டு நாம ஊஞ்சல் ஆடும்போது இருக்கிற சுகமே தனிதான்.
ஆலமரத்துல விளையாட்டு அணிலே அணிலே கைத்தட்டு.
என்னுடைய பையன் வந்து முதல்ல வந்து ஊஞ்சல் ஆட ஆரம்பிச்சாரு. அதுக்கப்புறம் என்னுடைய அக்கா பையனும் அவரும் வந்து ஊஞ்சல் ஆடினாரு. இதை பார்த்த எனக்கு நம்மளுக்கும் சின்ன குழந்தையா நினைப்பு வந்து நாமளும் அந்த விழுத பிடிச்சி ஊஞ்சல் ஆட ஆரம்பிச்சாங்க. இந்த அனுபவம் வந்து நம்மளால எதுவுமே மறக்க முடியாது. நாம சின்ன வயசுல பண்ணதெல்லாம் ஒரு வயசுக்கு மேல பண்ணும்போது அதுல இருக்கிற ஆனந்தம் வார்த்தைகளால சொல்லவே முடியாதுங்க. அடுத்ததை நாம திப்பு சுல்தானோட ஃபேமிலி பேலஸ் தாங்க பார்க்க போறோம்.
இப்போ வந்து நம்ம எங்க இருக்கோம்னா சுற்றுலா திப்பு சுல்தானோட பேலஸ்ல தான் இருக்கோம். இது எப்படி இருக்கு, எந்த இதுல இருக்கு, உள்ள போய் பார்க்கலாம் வாங்க.
திப்பு சுல்தானோட ஆட்சி காலத்துல இந்த பேலஸ் மிகப்பெரிய அளவுல இருந்தாலும் அவருடைய ஃபேமிலி முழுவதுமே இந்த பேலஸ்ல தங்கி இருந்ததாகவும் சொல்றாங்க. இது வந்து இந்திய தொல்லியல் துறையோட கட்டுப்பாட்டுல இருக்கு. இன்னமும் இந்த இடத்துல பாத்தீங்கன்னா thippusulthan பேலஸா இருக்கட்டும், இல்ல thippusulthan டெத் ஹவுஸ் ஒண்ணு இருக்கு, அதுக்கப்புறம் நீர் சிறைச்சாலைன்னு இருக்கு. அங்க எல்லாமே வந்து ஒரு செக்யூரிட்டி போட்டிருக்காங்க. உள்ள வந்து நம்மள வீடியோ எடுக்கவே விட மாட்டாங்க. வெறும் போட்டோ மட்டும் எடுத்துருங்க, வீடியோ எடுக்காதீங்கன்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க. ஆனா என்னால முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் கவர் பண்ணி வீடியோ எடுத்திருக்கேன். இந்த அரண்மனை பாத்தீங்கன்னா முழுவதுமே வந்து சிதலமடைஞ்சு சேதமாயிடுங்க. இங்க ஒரு பீரங்கி மேடைன்னு இருந்திருக்கு. அந்த பீரங்கி குண்டு ஒண்ணு மட்டும் தான் நம்ம எங்களால பார்க்க முடியும். மிகப்பெரிய இந்த அரண்மனையில thippusulthan, அவருடைய மனைவி, அவருடைய அப்பா அம்மா, அதுக்கப்புறம் அவருடைய குழந்தைகள் எல்லாருமே வந்து வாழ்ந்திருக்காங்க. மிகப்பெரிய அளவுல இருந்த இந்த பேலஸ் இன்னைக்கு இருந்த தடம் தெரியாமல் அழிஞ்சிருக்குங்க. எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் அவங்க வந்து ஒரு நாள் வீழ்ச்சி அடையும் அப்படின்றத இதை பார்க்கும்போதே நமக்கு தெரியும். ஏன்னா ஒண்ணு வந்து இந்த பேஸ்மெண்ட் மட்டும் தான் இருக்கு, மற்றபடி இங்க வேற எதுவுமே பாக்குற மாதிரி இல்லை. ஆனா இங்க நிறைய அறைகள் இருந்திருக்கணும். நிறைய வந்து பாத்தீங்கன்னா கதவுகளும் ஜன்னல்களும் நிறைய தங்கத்தாலான பொருள்களும் நிறைய இருந்திருக்கணுங்க. அதுக்கப்புறம் பின்னாடி வந்து அதெல்லாம் வந்து சூறையாடப்பட்டிருக்கணும். இங்க சில கற்கள் வந்து அடுக்கி இருக்காங்க. அது என்னன்றது எனக்கு சரியா தெரியல. அங்க இருந்தவங்க கேட்டாலும் அவங்களுக்கும் அதை வந்து சொல்றதுக்கு தெரியலங்க. யாருக்காவது உங்களுக்கு தெரிஞ்சிருந்ததுன்னா மறக்காம அதை வந்து கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த இடம் நிறைய ஆக்கிரமிப்புகளுக்கு உட்பட்டாயிருக்கு. அதுக்கப்புறமா தொல்லியல் துறை இதை மீட்டெடுத்து இந்த ஒரு சிறிய இடம் வரைக்குமே பாதுகாத்துட்டு வராங்க. இது வந்து பாத்தீங்கன்னா திப்பு சுல்தானோட ஃபேமிலிக்காகவே பிரத்யேகமா கட்டப்பட்ட ஒரு பேலஸ்ங்க. இங்க மாட மாளிகைகளும் கோபுரங்களும் நிறையவே இருந்திருக்கணும். அது பிற்காலத்துல ஃபுல்லா அழிஞ்சிருக்கு. இந்த வழியில பாத்தீங்கன்னா பக்கத்துல இருக்கிற அறைகளுக்கான வழிங்க. இந்த இடத்துல நிறைய வந்து அறைகள் வந்து இருந்திருக்கும். ஏன்னா ஒவ்வொருத்தரும் பாத்தீங்கன்னா ஒரு ஒரு வழிகள் தனித்தனியா இருக்கு. இது வந்து மாடிக்கு ஏறி போற படிகள். இந்த படி வழியா தான் அவங்க மாடிக்கு போயிட்டு ரெஸ்ட் எடுக்கிறதுக்காகவோ இல்ல பால்கனியில நிக்கிறதுக்காகவோ யூஸ் பண்ணிருக்கணும். இங்க மழை நீர் வடிகால் அமைப்பும் பண்ணியிருக்காங்க. மழை பெஞ்சா தண்ணி நிக்காம உடனே வடிகிறதுக்கான அமைப்பும் இங்க வந்து அந்த காலத்துல பண்ணியிருக்காங்க. இந்த ஃபேமிலி பேலஸை பார்த்துட்டு இதுக்கு பக்கத்துலயே பெரிய ஒரு வாட்டர் கேட் இருக்குங்க. இந்த வாட்டர் கேட் எதுக்குன்னா காவிரி ஆறு உற்பத்தி ஆகி இங்க இருந்து தாங்க வந்துட்டு இருக்கு. இங்க இருந்து இரண்டாக பிரிஞ்சு அதுக்கப்புறம் ஒன்றா சேருது. இங்கேயும் வந்து பாத்தீங்கன்னா srirangapatna பெருமாள் கோயில் அந்த வீடியோ கூட நம்ம சேனல்ல இருக்கு. அதுலயும் இதை பத்தி நான் டீட்டெயிலா சொல்லியிருப்பேன். இப்ப நாம அந்த வாட்டர் கேட்டுக்குள்ள போறதுக்கு அந்த நுழைவாயில தாங்க போறோம். கிட்டத்தட்ட பாருங்க 200 மீட்டர் தூரத்துக்கு இந்த மதில் சுவர் போட்ட அமைப்பு இருக்கு. இங்க வந்து பழங்கால கதவுகள் இன்னும் அழியாம இருக்குங்க. இந்த கதவுல கண்காணிப்பு வீரர்கள் நின்னு பாதுகாத்துட்டு வருவாங்க. ஏன்னா உள்ள இருக்கிற காவிரி நீரை ஊருக்குள்ள எடுத்துட்டு வர்றதுக்காக இந்த கேட்டை வந்து இங்க வடிவமைச்சிருக்காங்க. இங்கிருந்து நாம கொஞ்சம் தூரம் உள்ள நடந்து போற மாதிரி தான் இருக்கும். இடது பக்கம் பாத்தீங்கன்னா முழுவதும் வந்து அந்த மதில் சுவர்கள் தான். இப்ப வந்து நிறைய மரங்களும் செடிகளும் வளர்ந்ததால அந்த சுவர்கள் வந்து முழுமையா வந்து மறைக்கப்பட்டிருக்கு. இதுக்கு பக்கத்துலயே தான் வந்து அவங்க பிரத்யேகமா கட்டின நீர் சிறைச்சாலையும் இருக்கு. அது கூட நம்ம வீடியோல வந்து ஃபுல்லா போட்டிருக்கோம். நம்ம சேனல்ல வீடியோவா போட்டிருக்கோம். அதை பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுக்குறேன், மறக்காம பாருங்க. இப்ப நாம உள்ள போனதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அந்த காவிரி ஆறை நம்மளால பார்க்க முடியும். இங்கதான் என்ன பண்ணிருக்காங்க, அந்த காவிரி ஆறை தடுத்து ஊருக்கு தேவையான தண்ணி வந்து உள்ள எடுத்துட்டு வந்திருக்காங்க. அந்த ஜெயிலுக்கு தேவையான தண்ணியை வந்து இங்க இருந்துதான் வந்து எடுத்திருக்காங்க. இங்க இருக்கிறதுலே பாத்தீங்கன்னா இந்த மதில் சுவர் தாங்க இன்னும் அழியாம இருக்கு. மத்தபடி மற்ற எல்லாமே வந்து அழிஞ்சிருக்கு. இன்னும் முழுமையா இருக்கிறது அந்த நீர் சிறைச்சாலை தான். இங்க காவிரி ஆத்துல தண்ணி கம்மியா தான் ஓடிட்டு இருக்கு. இதுக்கு பக்கத்துலயே இன்னொரு இடமும் இருக்குங்க. அங்க வந்து பாத்தீங்கன்னா தண்ணி கொஞ்சம் சீராக தான் ஓடிட்டு இருக்கு. நம்ம வந்து அடுத்தது அங்கதான் போக போறோம். இங்க இப்ப நிறைய கற்கள்லாம் கொட்டி பாருங்க, அந்த ரெண்டா வந்து பிரிச்சு இருக்கிறத நம்மளால வந்து இங்க பார்க்க முடியும்.
இங்க இருக்கிற காவிரி ஆற்றிலேயே ஒரு பழமையான சிவன் கோயில் இருந்திருக்கு. மிக பெரிய அளவுல இருந்திருக்கணும். அது பிற்காலத்துல வந்து முழுவதும் வந்து அழிக்கப்பட்டிருக்கு. ஆனா அதுல இருக்கிற ஒரு தூண் மட்டும் பாருங்க, இன்னும் அழியாமல் இந்த இடத்துல இருக்கு. இங்க வந்து ஒரு சிவன் கோயில் தான் இருந்திருக்கணும். ஏன்னா அந்த ஆற்று நடுவுலயே ஒரு அழகான நந்தி தலை மட்டும் தனியா தெரிஞ்சிட்டு இருக்குங்க. இந்த ஆற்று நீர் பாருங்க எவ்வளவு சுத்தமா இருக்குன்னு. உள்ள இறங்கி போய் நம்ம குளிக்கிற அளவுக்கு தான் இருக்கு. முட்டிக்கால் அளவுக்கு தாங்க, அதாவது முழங்கால் அளவுக்கு தான் தண்ணி இருக்கு. இந்த தூரத்துல தெரியுது பாத்தீங்களா, நந்தியோட சிலை அந்த தலை மட்டும் தனியா இருக்கு. ஸோ இங்க ஒரு பெரிய ஒரு கோயில் இருந்திருக்கணும். அது பிற்காலத்துல அழிக்கப்பட்டிருக்கணும். இப்ப நம்ம பார்த்துட்டு இருக்கிறது திப்பு சுல்தானோட டெத் பிளேஸ். thippusulthan இறந்த இடம் இதுதான். வெள்ளையர்கள் வந்து உள்ள நுழையும் போது thippusulthan முதல் கேட்ல இருந்து தப்பிச்சு வராருங்க. அப்படி வரும்போது திப்பு சுல்தானை அவங்க சுட்டு கொன்னுறாங்க. அவர் சுடப்பட்ட இடம் தான் இது. ஆனா thippusulthan இறந்த விஷயம் தெரியாம அவங்க கோட்டையை ஆக்கிரமிச்சதுக்கு அப்புறமா திப்பு சுல்தானை 2 நாளா தேடி இருக்காங்க. ஆனா thippusulthan எங்கேயுமே கிடைக்கல. அதுக்கப்புறம் விசாரிச்சதுதான் தெரிஞ்சிருக்கு thippusulthan வந்து இங்க குண்டடிப்பட்டு இறந்துட்டாருன்னு. சோ அந்த இடத்துல தான் இப்ப நாம வந்து பார்த்துட்டு இருக்கோம். அவர் புதைச்ச இடம் தனியா இருக்கு. அங்க அவங்க அப்பாவோட சமாதியும் திப்பு சுல்தானோட சமாதியும் இருக்குங்க. அதெல்லாம் எங்களுக்கு பாக்குறதுக்கு டைம் இல்லை. இன்னொரு நாள் போகும்போது கண்டிப்பா அதெல்லாம் வீடியோ எடுத்து உங்களுக்கு நான் வந்து காமிக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு எல்லாருமே பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் அதை கமெண்ட்ல சொல்லுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.